ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு என்ன vlog அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து எப்பவும் போல ஒண்டி முனியப்பன் கோவிலுக்கு தான் வந்து கிளம்பியாச்சு. இப்போ வந்து காயத்ரி மேடம் வந்து பூ வாங்குறதுக்காக மார்க்கெட்டில் இறங்கி இருக்கோம். பூ தேங்காய் எல்லாம் வாங்குறதுக்காக போயிட்டாங்க. நானும் ஆதிரன் குட்டியும் உட்கார்ந்து கொண்டு இருக்கிறோம் காருக்குள். ஆதிரன் குட்டி ஹாய் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு ஆதிரன் குட்டி. ஆதிரன் குட்டி ஃபுல்லாக பழகி போச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். முகம் நம்மளை பார்த்தாலும் அழுகிறதுல ஒரே புன்னகை தான், புன்னகை தான். சிங் சிங் சா சிங் சிங் சா சிங் சிங் சா சிங் சிங் சா. ஆதிரன் குட்டி எங்க காணா காணா புடி புடி. சார் ட்ரெஸ் எப்படி இருக்குதுன்னு பாருங்க, மேட்சுக்கு மேட்சா. நானும் ஆதிரன் குட்டியும் மேட்சுக்கு மேட்சா போட்டிருக்கமே. ஏமா ஏமா ரியாக்ஷன் பாத்தீங்களா? அப்படியே பவ்யமா. எனக்கு ஆதிரன் ரியாக்ஷனை பார்த்தா மட்டும் சிரிப்பா வருங்க. அந்த கண்ணை பாத்தீங்களா, டைப் டைப்பா மாத்துவாங்க இவங்க. ஏன் ஆதிரன் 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 முடிய டைப் டைப்பா மாத்துவாங்க அவங்க அம்மா லாட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன்.
ஆ? உங்களுக்கு உங்களோட ஃபேவரட் இருந்துச்சு வாங்கிட்டேன்.
ஃபேவரட் இருந்துச்சா? பிறவி பலன் அடைஞ்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், பிறவி பலன் அடைஞ்சிட்டேன். ஆனா நேத்து தான் ஒரு வீடியோல பார்த்தேன் காயத்ரி, நிஜமாலுமே இந்த பூவை அரும்ப லைட்டா விரிஞ்சு லைட்டா விரியாம வச்சிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி நேத்து ஒரு வீடியோல பாத்துட்டு ச்சே இது நம்மளுக்கு கிடைச்ச எப்படி இருக்கு அப்படின்னு நினைச்சு இன்னைக்கு கிடைச்சிருச்சு.
என்னதுங்க? ஜாதி முல்லை. ஆ. நான் அன்னைக்கே வந்து ஜாதி முல்லை இருக்குமான்னு கேட்டே இருந்தா கிடைக்கல. இன்னைக்கு இருந்தது லபக்குன்னு உங்களுக்காக வாங்கிட்டு வந்துட்டேன்.
அங்க பாருங்க பூவு, பூவுனாவே அவ்வளவு பிரியம் பெண்களுக்கு. ஏன் ஆதிரன்?
ஆமா, எனக்கு இந்த கண் வளையல் அப்புறம் இந்த பூ, இது ரெண்டும் ரொம்ப பிடிக்கும்.
ம் அது கண்ணாடி வளையல் தான் காயத்ரிக்கு.
கண்ணாடி வளையலும் ரொம்ப பிடிக்கும். நிறைய வளையல் போடணும்னு ஆசைப்படுவேன். அப்புறம் பூ நிறைய வச்சுக்கணும்னு.
ஆமா, நான் வந்து பூ வச்சுக்கணும்னு ஆசைப்படுவேன். கண்ணாடி வளையல் வந்து ஆசை இருக்கு, ஆனா வந்து நம்ம கையில வந்து இருக்காது, ஒட்டஞ்சிரும் டப்பு டப்புன்னு.
டப்பு டப்புன்னு உடைஞ்சிரும்.
அதனால ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்க அங்க போயிட்டு விலாக கண்டினியூ பண்றோம். ஆதிரன் குட்டி ரியாக்ஷனை பாருங்க. வைங்க பூ வைங்க.
வைக்கலாம் வைக்கலாம்,
இன்னைக்கு தான் எப்பவுமே இது வழியே வருவோம், பூ வாங்கலாமான்னு நினைப்போம், அப்புறம் வாங்க மாட்டோம், கிளம்பிடுவோம்.
வாங்க மாட்டோம்.
இன்னைக்கு மேடம் இறங்கி போய் நான் வாங்காம விட மாட்டேன் அப்படின்னு. அதுவும் இல்லாம ஃப்ரெண்ட்ஸ், கோவிலுக்கு நம்ம எப்பவுமே போகும்போது பூ வச்சுட்டு போனா நல்லதுங்கிறாங்க.
ம்
சாமிக்கும் வந்து பூ கொண்டு போகணுமாமா, நம்மளும் வச்சுட்டு போகணுமாமா, அதான் நல்லதாமா.
ம் கடைபிடிக்கிறதுல.
ஆனா நாம அதை கடைபிடிக்கிறது இல்ல. இன்னைக்கு தான் வைக்கிறோம். காலேஜ் படிக்கும் போதெல்லாம் அவ்வளோ மூணு முழம் கொடுத்தாலும் வச்சுட்டு போயிடுவேன் நான். முடியும் இருந்துச்சு அந்த அளவுக்கு. இப்ப வச்சோம்னா வந்து முடி தெரியாது, பூதான் தெரியும், சொட்டையாயிருச்சு.
ஆஹ் அப்ப இருந்த அளவுக்கு
சரி பாய் சொல்லு ஆதிரன் குட்டி. ஆதிரன் குட்டிகள் இன் பண்ணிருக்காங்க, ட்ரெஸ்ஸை பாத்துக்கோங்க
சட்டை கொஞ்சம் பெருசா இருந்துச்சா, அதனால இன் பண்ணிட்டோம்.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. கொஞ்சம் அவங்க பைய பாத்துட்டாங்க, அதை எடுக்கிறதுக்கு தாவறாங்க. வண்டி போகலைனாவே ஃபேஸ் ரியாக்ஷன் மாறிடுங்க, போயிட்டே இருக்கணும். அப்பதான் வேடிக்கை பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. ஏமா காயத்ரி சொல்லு, உன்னுடைய ஆசை சொல்லு.
நோ.
எனக்கு வெக்க வெக்கமா வருது.
ஃப்ரெண்ட்ஸ், காயத்ரியோட ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா ட்ரெஸ் வாங்கணுமாமா. அது என்ன நைட்டி வந்து ஒரே பிளாக்கா பிளைனா இருக்கணுமாமா. ஏற்கனவே பிளாக் இருக்குதுல்ல காயத்ரி அப்படின்னா டிசைன் எல்லாம் வரக்கூடாது, ஒரே பிளைனா ஃபாதர் மாதிரி
அது என்ன அந்த பிளாக் கலர்ல ஒரு பிரியம். அதனால வந்து அந்த சுடிதாரா அந்த ஓ திரும்புங்க.
அந்த ஃபாதருங்கெல்லாம் போடுவாங்கல்லங்க, அது மாதிரி ஒரே அப்படியே ஒரே இதா இருக்கணுமாமா. அதுக்கு தான் நான் என்ன ஐடியா சொன்னேன்னா,
என்ன பண்ணாங்க அத்தை? அடிச்சு வச்சுட்டாங்களா உன்னைய?
கடையில எல்லாம் போய் தேட வேண்டாம், நீங்க என்ன பண்றீங்கன்னா கருப்பு கலர் வேட்டி ஒண்ணு வாங்கிக்கோங்க, அதை மூட்டிட்டீங்கன்னா ஒரே பிளைனா இருக்கும்னு ஐடியா கொடுங்க.
உங்ககிட்ட சொன்ன பாவத்துக்கு இப்படியாமா ஐடியா கொடுப்பீங்க?
இல்ல பிளாக் கலர் நைட்டி தான் வேணும்னா சரி ஓகே பாக்கலாம், அது பிளைனா தான் வேணும், நெஞ்சுக்கிட்ட மட்டும் ஒரு டிசைன் பெருசா எம்ப்ராய்டிங்.
அத எம்ப்ராய்டிங் நான் உங்ககிட்ட எத்தனை நாளா சொல்லிட்டு இருக்கிறேன், நீங்க வாங்குற நைட்டு அந்த எம்ப்ராய்டிங் போட்டது எனக்கு வேணுங்க அப்படின்ட்டு.
ம் நான் வந்து அது அந்தியூர்ல தாங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்குறேன், வாங்கினேன் முதல்ல அந்தியூர்ல கூடி இருக்குமா
ம். அப்ப வந்து நீங்க வாங்கும் போது என்னோட ஞாபகம் வந்து உங்களுக்கு உதயம் ஆயிருக்கணுங்க.
உதயம் ஆகணும்.
ஆமா.
அது நான் வாங்கினது நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. அப்ப நீயே உதயமாகல, அப்புறம் உன்னோட ஞாபகம் எப்படி எனக்கு உதயமாகுது சொல்லு.
ம்.
அதுக்கப்புறம் நான் அந்த கடை பக்கமே போகலைங்க ஃப்ரெண்ட்ஸ். போயிருந்தேன்னா நான் கண்டிப்பா வாங்குவேன்.
ம்.
அப்புறம் இவங்க அப்பா சொல்ற அப்படி போயிருந்த அப்படி கேட்டதுக்கு நான் சொல்லித்தான் விட்டுருந்தேன், எம்ப்ராய்டிங் இருந்தா வாங்கினா அந்த மாதிரி டிசைன் இப்ப வரதில்லையாம்மா. அங்க வந்து ஒவ்வொரு டைமும் ட்ரெண்டா மாறிடுவாங்க. அது அந்த காலத்துல அப்படி மயில் டிசைனு, அந்த மாதிரி குத்து விளக்கு, அந்த கிளி, அந்த மாதிரிலாம் எம்ப்ராய்டிங் நூல்லையே போடுவாங்க.
ம்.
சூப்பரா இருக்கு,
அதுவும் நைட்டு ரொம்ப வருஷத்துக்கு நல்லா அப்படியே இருக்குங்க.
கெட்டியா இருக்கு. இப்ப வந்து அது மாதிரி வர்றது இல்லையாம்மா. அவங்க ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு மாடல் இறக்குவாங்க.
ம்.
அதனால இன்னொரு டைம் கிடைச்சுன்னா பாக்கலாம். ஆஹ் இந்த மாதிரி தேவையில்லாத ஆசையெல்லாம் பட்டக்கூடாது.
ஓகே.
பிளாக் தான் வேணும், அது பிளைனா தான் வேணும்னா நான் அவளே கிளாத்தை வாங்கி தைச்சுக்குவேன்.
தச்சுக்க வேண்டியதா. நீயே மூட்டிட்டு போ அப்படிங்கிறீங்களா? நீயே லுங்கி வாங்கி மூட்டி நைட்டியாட்ட கை வச்சுக்கோ அப்படிங்கிறீங்க. ஆ?
எனக்கும் பிளாக்ல ஆசைதான், பிளாக் கலர் நைட்டி வாங்கணும்னு எனக்கு ஆசை இருக்குது. ஆனா இந்த மாதிரிலாம் வந்து கற்பனையெல்லாம் பண்ண மாட்டேன், கிடைச்சா வாங்கிக்குவேன் அவ்வளவுதான். டாப் வேணா வாங்கலாம்னு ஆசைப்படுவேன். நீங்க தான் கேக்குறீங்களே எப்ப பாரு பிளாக்கே ஓடுற பிளாக்கே ஓடுறேன்னு கேக்குறீங்க. அதுதான் கொஞ்சம் நம்மளை கலரா காட்டுதுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கலர்.
அதனால போடுற தப்பா நினைச்சுக்காதீங்க, கொஞ்சம் எடுப்பா இருக்கு நம்ம கலருக்கு. அதனால இன்னைக்கு எடுத்த அதைத்தான் ஒண்ணு எடுத்த ஒயிட் அண்ட் பிளாக்கு.
ம். ஆ,
அப்புறம் ஞாபகம் வந்துச்சு, ஐயோ எல்லாருமே கொஸ்டின் கேட்பாங்க கோவிலுக்கு போகும்போது போடக்கூடாதுன்னு சொல்லிக்கிறாங்கட்டு தான் இதை எடுத்து
ஆமா. அது வெள்ளிக்கிழமைனால பிளாக் போடக்கூடாது. நான் வேலைக்கு போகும்போது ஒரு அம்மா என்னை கூப்பிட்டு வச்சு சொன்னாங்க, வெள்ளி நீ எந்த நாள் வேணாலும் கருப்பு கலர் போடுமா, வெள்ளிக்கிழமை மட்டும் போடாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மா சொன்னாங்க எனக்கு.
உம் அதனால அதனால நானும் அவாய்ட் பண்ணி விட்டேன்.
ம். கீழே என்னமா தெரியுது? என்ன பிடிக்கணுமா?
ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் தேங்காய் வாங்க போன ஆள் வரவில்லை. அந்த கடையில எப்போ வாங்குற கடையில ஆள் இல்லையாம்மா, அதனால வேற ஒருத்தர்கிட்ட சொல்லிக்கிறாங்க.
ஆ. ம்.
அவங்க அந்த குடுமியெல்லாம் மிச்சம் ரெடி பண்ணி தராங்களா என்னமோ, இவ்வளோ லேட் ஆகுது.
ஆ ஆ.
ஓகே பார்ப்போம் வந்ததுக்கப்புறம் அப்படியே விளாக்கை கண்டினியூ பண்றேங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கண்டினியூ பண்ணுவோம்,
வண்டியை வண்டியும் வந்து ரன் ஆகிட்டே இருக்கு, நாங்கள் விளாக்கும் கண்டினியூ பண்ணோம்.
கண்டினியூ பண்ணுவோம்.
இன்னைக்காவது அந்த வயல்கிட்ட போய் இறங்கணும் காயத்ரி. சாமி கும்பிட்டு வந்துட்டு இறங்கி கொஞ்ச நேரம் அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு ஆட்டம் போட்டு வந்துடலாம்.
இறங்கிருவோம். ஆ ம் கண்டிப்பாங்க.
ஆ இன்னைக்கு எங்க பெரியம்மாவும் வீட்டில் இருக்காதாம்மா, ஏதோ வேலைக்கு போயிடுவேன்னு நேற்று நைட்டு ஃபோன் பண்ணி சொன்னாங்க.
ஆ ஆ ஆடாடா.
அதனால அங்கே போகிற வேலையும் இல்லை, கோவிலுக்கு போய் டேரெக்டாக வீட்டுக்கு வர்றது தானே.
ம்
அதனால கொஞ்சம் அங்கே இடையில இறங்கி காயத்ரி அந்த வயலுக்குள்ள சேத்துக்குள்ள வச்சு கொஞ்சம் முக்கி எடுத்துட்டு நனைச்சு அந்த ஆலமரத்துல காய போட்டு காஞ்சதுக்கப்புறம்
ஆமா, ஒரு ஆட்டம் போட்டுட்டு. இது மிகவும் தவறான செயல் சரிங்களா? இது எல்லாம் வந்து
வயல்ல ஆட சொல்ல ஒரு ரீல்ஸுக்கு ஆட சொல்றேன் சொல்றேன் பாரு. ரீல்ஸுக்கு நீ வந்து மும்முரமா ஆடிட்டு இருக்கிற, பின்னாடி திரும்பி அப்படியே ஆடு அப்படின்னு சொல்லிட்டு கிரீஸ் டப்பாவை எப்படி எட்டி உதச்ச அந்த வெள்ளை கலர் சாலு கருப்பு சேரும் சகதியுமாக எழுந்துச்சு நீ வர்ற அந்த we one million Gayathri
எப்படி இப்படி ஒரு ஆசை உங்களுக்கு? இதுக்கு என்னோட கருப்பு கலர் நைட்டி ஆசையே பரவாயில்ல. இங்க பாருங்க, இந்த மாதிரி ஆசையெல்லாம் வந்து ஜா
ரெண்டாயிரம் அப்படியே தம்ப்லைன்ல வைக்கிறோம். நான் உன்னை அப்படியே இப்படி உதைக்கிற மாதிரியும் நீ சேர்த்துல இருந்து அந்த ரெண்டு தம்ப்லைன் வச்சுட்டோம்னா அப்படியே பிச்சுக்கு வியூஸ். என்ன சொல்ற?
இல்ல நான் வந்து இந்த மாதிரி ஆசையில நீங்க என்ன வாங்குனா ஜான்சன்ஸ் பேபி சைஸ் சோப்ல வந்துட்டு ஒரு ரப்பர் வாங்கி தரேன், அதை அழிச்சிருங்க அப்படியே, சரியா?
அது எந்த சைஸ்ன்னு வர ஜான்சன் பேபி சோப் இத்தச்சோடு இருக்கு.
அந்த சைஸுக்கு ஒரு ரப்பர் வாங்கி தரேன், அது ஒரே அழியா அழிச்சிருங்க இந்த மாதிரி ஆசையெல்லாம்.
அது பாரு, அது படாத பாடு வருது. ஆனா பீத்த சிரிக்கீங்களே, என்னைய நிம்மதியா இருக்க விடுங்கள், காரை எடுங்க.
கையில கொடுத்தா வாயில வைக்க போறேன், அதனாலதான் நானே கையில வச்சுட்டு இருக்கேன்.
பாவங்க ஃப்ரெண்ட்ஸ், அது காரை நிறுத்தினாவே கொஞ்சம் அழுகு அழுகறக்க ஆரம்பிச்சிடுறாங்க.
ஆமா, கார் மூவ் ஆனா எந்த சத்தம் வராது ஆதிரன் குட்டி கிட்ட.
ம் பாவம் தம்பி.
அது வெயில் வேற ஓவராக்கா, உப்புச வேற.
ம் ம் எங்களுக்கே உட்கார முடியல, அப்புறம் தம்பி என்ன உண்டு அப்படி.
ம் ஆமா.
துரை துரை ஆதிரன் குட்டி, ஆதிரன் குட்டி, செல்லக்குட்டி, நான் கூப்பிட்டா உங்க அம்மா பாக்குறியேம்மா.
அத்தை எப்படி திரும்பி பாக்குறேன் பாருங்க. அத்தை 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 எங்கம்மா? அத்தை பாருங்கம்மா.
அழகி, ஆதிரன் குட்டி. அவங்க அப்பம்மா எப்பவுமே அப்படித்தான், நம்ம எங்கேயோ பார்த்து பேசும்போது நம்மளையே நோட் பண்ணுவாங்க. அதாங்க பாருங்க, நம்ம கூப்பிட்டோம்னா அப்படியே இப்படி சுத்தி போகுது, முகத்தை மட்டும் பார்க்க மாட்டாங்க, இப்படி இப்படி போவாங்க.
அம்மா முடியுமா?
முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ் என்னால. இங்க வாரு, அங்க வாரு காயத்ரி கார்.